ஜனாதிபதியின் பணிப்பில் CID க்கு கையளிக்கப்பட்ட ஈஸ்டர் தாக்குதல் விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை ஜனாதிபதியின் பணிப்பில் சைட்டிக்கு கையளிக்கப்பட்டது. இன்று 20ஆம் ஏப்ரல் குற்றப்புலனாய்வு பிரிவிடம் ஒப்படைக்கப்பட்டன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் உயிர்த்த தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகள் துரிதமாகவும் புதிய திசையிலும் முன்னெடுக்கப்பட்டன. அதன்படி உயிர்த்த ஞாயிறு குண்டுத்தாக்குதலின் 6வது ஆண்டு நிறைவில் இந்த மிலேச்சத்தனமான தாக்குதல் குறித்து சுயாதீனமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணையை உறுதி செய்வதில் அரசாங்கம் வெற்றி பெற்றுள்ளது. இந்த குற்றத்தை கால ஓட்டத்தில் மறைந்துவிடாமல் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று உத்தரவாதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வழங்கியுள்ளார். ஜனாதிபதி ஊடகப் பிரிவு